வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் ஒரு கப் பாஸ்மதி அரிசியும் ஒரு சௌச்சௌ வச்சு சத்தும் சுவையும் நிறைந்த காலை உணவு செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது நான் ரேஷன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதனால் நான் அதை அப்படியே தனியாக தான் அவிக்க போகிறேன், ப்ரெஷர் குக் பண்ண போகிறது இல்லை. அதை நல்லா ஒரு நாலு தடவை அலசிட்டு ஒரு மூணு கப்பு தண்ணீர் சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து வேக விட்டுட்டேன். இதை நீங்கள் வந்துட்டு ப்ரெஷர் குக் பண்ண போகிறீங்கன்னா பருப்பை மட்டும் கழுவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து செய்ய போகிற ஸ்டெப்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணலாம். ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருங்க. ஒரு பத்து செகண்ட் வெங்காயம் வதங்கினதும் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, அது கூட தக்காளி ஒரு மூணு தக்காளி நறுக்கி சேர்த்துருங்க. இதுக்கு தக்காளி வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும், அரைச்சி சேர்க்காதீங்க, இந்த மாதிரி நறுக்கி தான் சேர்க்கணும். சேர்த்து இதை ஒரு பத்து செகண்ட் வதக்கினா போதும். இது கூட நான் ஒரு சௌச்சௌ எடுத்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சௌச்சௌ வந்து நம்ம அதில் சேர்த்துடலாம். இது சௌச்சௌ மட்டுமே சேர்த்து செய்யணும்னு இல்லை, நீங்கள் சுரக்காய் சேர்த்து செய்யலாம், புடலங்காய் சேர்த்து செய்யலாம், மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் செய்யலாம், இல்லை கத்திரிக்காய் முருங்கைக்காய், இல்லை கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு, இப்படியெல்லாம் செய்யலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சௌச்சௌ சேர்த்து செய்யும் போது இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு பத்து செகண்டு வதக்கிடுங்க. வதக்கின பிறகு இதற்கு தேவையான மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், குழம்பு தூள் சேர்க்காதீங்க, வெறும் மிளகாய்த்தூள் சேருங்க. நான் வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இது வீட்டில் அரைச்சதுன்றதுனால ஒரு ஸ்பூன் காரம் தெரியாது. கடை மிளகாய் தூள்னால் அரை ஸ்பூன் மட்டும் சேருங்க, ஏன்னா அது ரொம்ப காரமாக இருக்கும். இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சோம்பு சீரக பொடி சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிடுங்க. இதை ஒரு பத்து இருபது செகண்ட் வதக்குனா போதும். எல்லாம் நல்லா வதங்கணும்னு இல்லை. ஏன் இந்த ப்ராசஸ் பண்ணுறோன்னு சொன்னால், நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து இந்த மாதிரி நீர் காய்களை எடுத்து செய்யும் போது தும்மலும் இருமலும் சில பேருக்கு இந்த காது வலியெல்லாம் வரும். எனக்கு கூடமே ஒத்துக்காது. அதையே இந்த மஞ்சத்தூள் எண்ணெய் சேர்த்து அந்த காய்களை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைக்கும் போது அந்த எஃபெக்ட் வந்து ரொம்பவே குறையும். அதனால தான் இந்த மாதிரி நீர் காய்களை இப்படி செய்யணும். இப்போ பருப்பு வந்து கொதி தான் வந்திருந்தது. இப்போ அதுக்குள்ளே நம்ம காயெல்லாம் சேர்த்தாச்சு. இது எல்லாமே வேகிறதுக்கே ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். பருப்புமே பத்து நிமிஷத்தில் வெந்துடும். அதனால் நான் ப்ரெஷர் குக் பண்ணல. நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணுறீங்கன்னா இப்போ இந்த காய்கறிகளை பருப்பு கூட சேர்த்துட்டு சும்மா ரெண்டு விசில் மட்டும் விடுங்க. பருப்பு வந்து கொஞ்சம் முக்கால் பதம் வெந்தால் போதும். இப்போ ஒரு கப்பு பாஸ்மதி அரிசி, அரை கப்பு பச்சை பருப்பு, அதாவது பாசி பருப்பு எடுத்து கலந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நாம் ஒரு மூணு நாலு தடவை அலசிட்டு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். நீங்கள் பாஸ்மதி அரிசிக்கு பதில் பச்சரிசி எடுத்துக்கலாம். பாஸ்மதி அரிசியில் செய்யும் போது அந்த சாஃப்ட்னஸ் வந்து ஒரு நாள் முழுக்க ரீட்டைன் ஆகும். அதனால் பாஸ்மதி அரிசி நான் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, அதுக்கு தேவையான அளவுக்கு குறைவாகவே சேருங்க, அரை உப்பு இருந்தால் போதும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் உங்கள் விருப்பம், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், சீரகம் ஒரு ஸ்பூன். இதை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நாலஞ்சு விசில் போல் ப்ரெஷர் குக் பண்ணிவிடுங்க. நான் பாஸ்மதி அரிசி சேர்த்ததுனால ஒன்றரை கப்பு அளவுக்கு மூன்றரை கப்பு தண்ணீர் சேர்த்துருக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பர்னரில் காய்கறிகள் வெந்துகிட்டு இருக்குது. இன்னொரு பர்னரில் வந்து நாம் அரிசி பருப்பை வச்சாச்சு. இப்போ காய்கறியுமே வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷத்துலேயே பாருங்கள் எல்லாமே நல்லா வெந்து கொதிச்சிருச்சு.
நம்மளுக்கு அரிசி பருப்பும் நல்லா ப்ரெஷர் குக் ஆகிடுச்சு. இப்போ இது ரெண்டுத்துக்குமே தாளிப்பு சேர்த்துடலாம். ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பத்து வெங்காயம் சின்ன வெங்காயம் இருந்தால் போதும், அதை நறுக்கி சேர்த்துருங்க. அது பாட்டு அங்கே வதங்கட்டும். இதுக்கு வந்து கொஞ்சம் இடித்து சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து இடிச்சிருங்க. இந்த இடித்ததை எடுத்து அந்த வெங்காயத்து கூட சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. இந்த வாசம் வந்து நமக்கு அந்த பொங்கலுக்கு வைக்கிற சாம்பாருக்கு ஒரு தனி மணமும் சுவையும் கொடுக்கும். ஏன்னா பொங்கல் சாதாரணமாக வந்துட்டு சாம்பார் டேஸ்ட் இல்லைன்னா பொங்கல் சாப்பிட பிடிக்காது, பிளாண்டு டேஸ்ட்டாக ஆகிடும். அதனால் அந்த சாம்பார் வந்து ஒரு தனி மணம் இருக்கணும். அதனால் இந்த மாதிரி செய்யும் போது நல்லாயிருக்கும். ப்ரெஷர் குக் பண்ணாமல் இந்த மாதிரி பருப்பை அவிச்சு செய்யும் போதும் அந்த சாம்பார் வந்து ஒரு தனி சுவை கொடுக்கும். மேலும் இதில் புளி சேர்க்காமல் செய்தால் தான் அந்த சுவை நல்லாயிருக்கும். நீங்கள் புளி சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் புளி தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. ப்ரெஷர் குக் பண்ணாலுமே ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து சமைங்க. அதே வாணலி வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நெய் சேர்த்துட்றேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துட்றேன். ஒரு பத்து செகண்ட் வருந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஏன்னா ஏற்கனவே நம்ம பொங்கலில் சீரகம் சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நறுக்கின இஞ்சி, ஒரு பத்து செகண்ட் வதக்குனா போதும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. இப்போ நமக்கு பொங்கலுக்கான தாளிப்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நிறையா எண்ணெய் சேர்க்கணும் அப்படியெல்லாம் அவசியமே கிடையாது. முந்திரி விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் மாதிரியே தெரியும். ஆனால் நம்ம கிளறும் போது அந்த சாஃப்ட்னஸ் ரொம்ப தனியாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு நாள் முழுக்க வச்சுருந்தா கூடமே அந்த சாஃப்ட்னஸ் வந்து குறையாது, ரொம்ப கட்டி தன்மையாக ஆகாது, பச்சரிசி சாதம் மாதிரி ஆகாது. அதனால் இந்த மாதிரி பாஸ்மதி அரிசியில் செய்யலாம். இதை செஞ்சுட்டு அந்த தாளிப்பும் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் கொஞ்சம் பொங்கல் எடுத்து அந்த கடாய் நெய் தாளித்தோம் இல்லையா, அந்த கடாயில் போட்டு எடுத்துருவேன் நான். அப்போ அதுவும் வந்து பிளெயின் ஆகிடும். இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யும் போது நெய் சேர்த்துக்கலாம். நான் டின்னருக்கு கூட நான் பொங்கல் செய்வேன், ஒரு நேரம் லஞ்சு கூட செய்வேன். அந்த மாதிரிலாம் செய்யும் போது ஒரு ஸ்பூன் எண்ணெயில் சீரகம் மிளகு தாளித்து சேர்த்துருவேன், இஞ்சியும். இல்லைன்னா அந்த அரிசி பருப்பு கூடவே இஞ்சி மிளகு சீரகத்தெல்லாம் வேக வச்சுட்டு அப்படியே எடுத்துருவேன் தாளிக்காமல் நைட்டுக்கெல்லாம் செய்தால். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும் போது நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ மார்னிங் செய்யும் போது இது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. பொங்கல் கூட சட்னி வடை சேர்த்து சாப்பிட்றது தவிர்த்துருங்க, ஹை கேலரி ஃபுட்டாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும் போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், கேலரிஸும் குறைவாக இருக்கும். பொங்கல் பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. இதை சாப்பிடும் போது தூக்கம்லாம் வராது. செய்து பாருங்கள், உங்களுக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.